இன்றைக்கி நம்ம சேனலில் welcome kit எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறோன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்கள் buymote ஆப்பை நீங்கள் லாகின் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து welcome kit வந்து welcome kit one, welcome kit டூன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த welcome kit one வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் welcome kit two வாங்கினாலும் சரி, நீங்கள் இதில் வந்து எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம welcome kit two purchase பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணினீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். இதுக்குள்ளே போயிட்டு ஆல்ரெடி இதில் வந்து என்னென்னலாம் பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழைய வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், அதில் போய் பாருங்கள். இதில் ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஒரு நாலு ஐட்டம் மட்டும் இதில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த ஆட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆடு கொடுங்க. ஆடு கொடுத்துட்டு வியூ கார்டு கொடுங்க. வியூ கார்டு கொடுத்ததுக்கப்புறம் கீழே செக் அவுட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செக் அவுட் கொடுங்க. செக் அவுட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி அட்ரஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் அட்ரஸ் வந்து அப்படியே கேட்கும். அப்படி நீங்கள் அட்ரஸ் எதுவும் போடாமல் இருந்தீங்க அப்படின்னா அட்ரஸ் கேட்கும். அந்த அட்ரஸ் கொடுத்துட்டு கீழே இந்த நெக்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு டெலிவரி சார்ஜ் வந்து எழுபது ரூபா சேர்த்தி ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரூபா. நம்ம வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு வந்து லோடிங் ஆகிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நம்ம வந்து நெட் பேங்கிங் அப்படி இல்லைன்னா ஜிபே, ஃபோன்பே இதில் ஏதாச்சும் ஒன்று தான் நம்ம வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணி ஆகணும். நம்ம ஜிபேலேயே அமௌண்ட்டு பே பண்ணுவோம். நம்ம welcome கிட்டுக்கு வந்து ஜிபேயில் வந்து அமௌண்ட்டு பே பண்ணியாச்சு. பே பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு. buymote ஷாப்பிங் நம்மளுக்கு வந்து டெலிவரி வந்து எப்போ நம்ம செக் பண்ணிடலாம். ஓகே, நம்மளுக்கு டெலிவரி வந்து டெலிவரி அப்போன்னு டீட்டெயில்ஸ் இதில் உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போனோம் அப்படின்னா நம்மளுடைய டெலிவரி வந்து எப்போ கொடுத்துருக்காங்க, இப்போ தான் நம்மளுக்கு ப்ளேஸ் ஆகிட்டு இருக்குது. சீமோர் கொடுப்போம். அதை வந்து டேட் மட்டும் இன்னும் அதில் தெரில, ஏன்னா இப்போ தான் நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். அதனால் நமக்கு வந்து எப் எத்தனாம் தேதி வருதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கொடுக்கல. இதை வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த பொருள் நம்மளுக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறமா நம்மளுக்கு என்னென்னலாம் பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போடுவோம். இப்படி தான் நம்ம buymote வந்து லாகின் பண்ணி welcome kit வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் எஸ்பிஓ பற்றி போடுற எல்லா வீடியோவும் ஒன்று கூட அப்டேட் ஆகும். Thank you.